Hello, good evening. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மணி பிளான்ட்டை இன்றைக்கி செட் பண்ண போகிறோம். அழகாக தான் நிற்கிது, ஆனால் வந்து அலைன்மெண்ட் கரெக்டாக இல்லை, அப்படியே கீழ் நோக்கி படுறது பார்த்தீங்களா? அதை வந்து அரேஞ்ச் பண்ண போகிறேன் இன்றைக்கி. மெதுவாக அந்த ஸ்டிக்கிலேருந்து எல்லாத்தையும் எடுத்தாச்சு. மணி பிளான்ட் எப்போவுமே மேல் நோக்கி தான் போகணும், கீழ் நோக்கி வரக்கூடாது. இல்லைன்னா புஷ்ஷியாக இருக்கணும். ஆக்சுவலி இது புஷ்ஷியாக தான் இருந்தது. நான் தான் இங்கே வந்து இந்த ஸ்டிக்கை வச்சேன். இது என்ன ஸ்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா, மோப் இருக்கு இல்லையா, வீடு துடைக்கிற மோப், அந்த மோப் ஸ்டிக் தான் அது. அது உடன் ஸ்டிக்குன்றதுனால நான் இங்கே கொண்டு வச்சுருக்கேன். அது உடஞ்சி போச்சு. சரி, அந்த ஸ்டிக் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே வச்ச உடனே இவங்க மெதுவாக அதில் ஏற ஆரம்பித்தாங்க. நானும் ஏற்றி விட்டேன். ஆனால் லீஃப் பெருசாக ஆக அந்த வெயிட்டை தாங்க முடியாமல் ஸ்லிப் ஆகி கீழே வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் ஓஹோ, நம்ம இந்த த்ரெட்டு சுற்றி விடலையே அப்படின்னு யோசித்தேன். இப்போ நல்ல வேளை இப்போ பண்ணேன். இன்னும் லேட் ஆகி இருந்துச்சுன்னா என்னால் இதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா எல்லாம் உடஞ்சி போக ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா அக்டோபர் நம்மளுக்கு நல்லா மழை வர டைமு, அப்போ இவங்க நல்லா க்ரோ ஆவாங்க. ஸோ நான் இப்போவே இதை செட் பண்ணால் தான் உண்டு. அதனால் நான் ஜூட் த்ரெட் எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணியில் வெட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டிக்கில் சுற்ற போகிறோம். வெட் பண்ணிவிட்டு சுற்றும் போது நம்மளுக்கு ஈஸியாக சுற்றவும் முடியும், செடி வந்து நல்லா அதில் க்ரிப்பாக நிற்கவும் செய்யும். ஸோ ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம அந்த த்ரெட்டில் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தா மட்டும் போதும், ரொம்ப தண்ணி ஊற்றவும் தேவையில்லை. இதை வந்து நம்ம இன்டோராகவும் அவுட்டோராகவும் செட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்மளுக்கு கிறிஸ்மஸ் வருது இல்லைங்களா, அந்த டைமில் வேணும்னா கிறிஸ்மஸ் ட்ரீயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுக்குள்ளே நல்லா க்ரோ ஆக ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நான் அழகாக செட் பண்ணியாச்சு. உங்ககிட்ட இந்த மாதிரி சின்ன மணி பிளான்ட் இருக்குது, ஆனால் அது க்ரோ ஆக மாட்டேங்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஹைட்டெல்லாம் ஸ்டிக் வேணுமோ அந்த மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்துகிட்டு ஜூட் த்ரெட் இப்படி சுற்றிட்டு இப்படி ஏற்றி விட்டு பாருங்கள், அழகாக வளர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இன்டோராகவும் அவுட்டோராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ட்ரை பண்ணி பாருங்கள். Stay tuned.